ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வீட்டில் குழம்பு இல்லை, நான் எனக்கு வந்து ரொம்ப பசியாக இருக்குங்க, ஒயிட் ரைஸ் மட்டும்தான் இருக்குது. அது எப்படி நம்ம நமக்கு செஞ்சு சாப்பிட்றதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து சின்ன வயசில் எனக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதுதான் வந்து எனக்கு அடிக்கடி யூஸ் ஆகும். அந்த ரெசிபி நான் உங்களுக்கும் எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் இல்லைனாலும் நீங்கள் வரமிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை. நாங்கள் வந்து சின்ன வெங்காயம் போடுவோம். இப்போ எனக்கு வந்து ரொம்ப பசிக்குது, டைம் ஆகிடுச்சுனால சி பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். உங்களுக்கு கடலெண்ணெய் வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டாச்சு. நம்ம வந்து கடுகு பொரிஞ்சோன்னே கடலைப்பருப்பு. நீங்கள் வந்து இது சட்டுன்னு ஒரு டென் மினிட்ஸ் கூட ஆகாதுங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். இல்லை மதியத்தில் குழம்பு இல்லை, ஒயிட் ரைஸ் மட்டும் எப்படி சாப்பிட்றதுனா நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றலாம். பாருங்கள், கடுகு பொரிச்சிருச்சு. வந்து பச்சை மிளகாயும் வெங்காயத்தையும் ஒன்றா போடணும். ஏன்னா மிளகாய் மட்டும் ஒன்றா போட்டிங்கன்னா தெரிக்கும். நீங்கள் வரமிளகாய் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் போட்டுக்கலாம். நான் வந்து பச்சை மிளகாய் இருந்ததுனால பச்சை மிளகாய் போட்டுருக்கேன். வந்து இதில் லைட்டாக தூளுப்பு போட்டு வதக்கிக்கலாம். பாருங்கள், லைட்டாக வந்து கொஞ்சமாக மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. பார்த்திங்கன்னா நான் வந்து எனக்கு தேவையான அளவு சாதம் எடுத்து இப்படி உதுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து நான் அதனால தான் ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து எவ்வளோ சாதம் போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி வெங்காயம் போட்டுக்கோங்க. இதில் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சாதத்தை கொட்டியாச்சு. தேவையான உப்பு போட்டிருக்கோம். வெங்காயத்துக்கு நம்ம வதங்குறதுக்கு கம்மியான உப்பு தான் போட்டோம். இதை போட்டு கிளறிக்கலாம். நான் கிளறிட்டு காமிக்கிறேன் இருங்க. பாருங்கள், கிளறியாச்சு. நீங்கள் வந்து சாப்பாடு கிளறும் போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கிளறுங்க. கடைசியில் வந்து இங்கே பாருங்கள், மல்லி மல்லித்தழை இருந்ததுன்னா நீங்கள் கொத்தமல்லி தழை போட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது எங்களுக்கு எங்கள் அம்மா இப்படி பண்ணி தந்திருக்காங்க. இப் இந்த டைம்லேயும் நான் வந்து எனக்கு திடீர்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவேன். ஸ்கூல் விட்டு வரும்போது என்னோடய பையனுக்கும் ஒரு சில டைம் வந்து சாப்பாடு மட்டும்தான் இருக்குது, குழம்பு எதுவும் இல்லைன்னா இந்த மாதிரி செஞ்சு இங்கே பாருங்கள் ஒரு ஆம்லேட் போட்டு கொடுத்துருவேன். அதே மாதிரி தான் நானும் இன்றைக்கி சாப்பிட போகிறேன். நீங்கள் வந்து ஆம்லேட் வச்சுக்கலாம், அப்பளம் வச்சுக்கலாம், ஊறுகாய் கூட வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும் சாதமே அப்படியே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும்.
இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்ததுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்து வந்து ஹெல்த்தியான இன்னொரு ஹெல்த்தியான ரெசிபியோடு நான் உங்களை பார்க்குறேன். டாடா, பாய்.